ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் மனித வள மேம்பாட்டு குறியீடு, அதாவது H D I Human development index பற்றி பார்க்க போகிறோம். இதோட அளவீடுகள் வந்து என்னென்னா, ஆயுட்காலம், கல்வி, பல்வி பள்ளி படிப்பின் சராசரி ஆண்டுகள் மற்றும் எதிர்பார்க்கப்படும் ஆண்டுகள் மற்றும் தனிநபர் வருமானம் ஆகிய மூன்று அளவீடுகளை கொண்டு ஹெச்டிஐ கணக்கிடப்படுகிறது. ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுக்கான அறிக்கை. அதில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எந்த நாடை செலக்ட் பண்ணாங்கன்றது சொல்லியிருப்பாங்க. மொத்தம் இதில் நூற்றி தொண்ணூற்றி மூணு நாடுகளில் வந்து முதலிடம் வந்து சுவிட்சர்லாண்ட். அவங்க எவ்வளோ வச்சுருக்காங்கன்னா ஜீரோ புள்ளி ஒம்பது ஆறு ஏழு. அடுத்த இடத்துல பார்த்தீங்கன்னா நார்வே ஜீரோ புள்ளி ஒம்பது ஆறு ஆறு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஸ்லாந்து ஜீரோ புள்ளி ஒம்பது ஐந்து ஒன்பது. நம்ம இந்தியா எத்தனாவது இடத்துல இருக்குன்னா நூற்றி முப்பத்தி நாலாவது இடத்துல இருக்குது. அவங்களோட மனிதவள மேம்பாட்டு குறியீடு வந்து ஜீரோ புள்ளி அறுநூற்றி நாற்பத்தி நான்கு. இடையூறுகளை தகர்த்தல், பிரிவினை மிகுந்த உலகில் பெரும் ஒத்துழைப்பினை மீள மீளுருவாக்குதல் என்ற தலைப்பில் வெளியிடப்பட்டது இது. Thank you.